திருவண்ணாமலை மாவட்டத்தில் டிஎன்பிசி குரூப் டூ போட்டித் தேர்வை இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி அறுபது பேர் எழுதுகின்றனர். முன்னேற்பாடு பணிகளை கலெக்டர் ஆய்வு செய்தார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ நிலைக்கான அரசு காலி பணியிடங்களை நிரப்ப போட்டித் தேர்வு நாளை பதினான்காம் தேதி நடைபெறுகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் டூ ஏ போட்டித் தேர்வு எழுத இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி அறுபது பேர் விண்ணப்பித்துள்ளனர். அதனை முன்னிட்டு திருவண்ணாமலை, போலூர், ஆரணி, கீழ்பென்னாத்தூர் ஆகிய பகுதிகளில் நாற்பத்தி எட்டு இடங்களில் மொத்தம் எழுபத்தி மூன்று தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. தேர்வு மையங்களில் முறைகேடுகள் நடைபெறாமல் தடுக்க பதினாறு பறக்கும் படைகள், முப்பத்தெட்டு மொபைல் யூனிட் அமைக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிசி குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ போட்டித் தேர்வுக்கான முன்னேற்பாடு பணிகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது தேர்வு மையங்களில் தடையில்லா மின்சாரம், பாதுகாப்பு உள்ளிட்ட வசதிகளை செய்திட வேண்டும். தேர்வில் முறைகேடுகள் நடைபெறாமல் தடுக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ள வழிகாட்டுதல் நெறிமுறைகளை தேர்வு மைய கண்காணிப்பாளர்கள் பின்பற்ற வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்தார். மேலும் தேர்வு மையங்களுக்கு வினா விடைத்தாள்களை பாதுகாப்பாக கொண்டு சேர்க்கவும், தேர்வு முடிந்ததும் அவற்றை மீண்டும் பாதுகாப்பாக தேர்வு ஆணையத்திடம் ஒப்படைக்கவும் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னேற்பாடு பணிகள் குறித்து கலெக்டர் ஆய்வு செய்தார்.